மகரா மகாதேவா அரகரா மகாதேவா அரகரா மகாதேவா அரகரா மகாதேவா அரகரா மகாதேவா.
ஊது ஊது பள்ளி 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 ஊது ஊது.
ஊந்து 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 ஊந்து.
ஆண்டவா
ஆண்டவா
ஆண்டவா, என்ன பண்றீங்க?
ஒத்த காலில்
உனக்கு தான் கால் வருது, ஏன் நமக்கு தான் கால் நொண்டியாச்சு. நாம இது மாதிரி கும்பிடலாமா? உன்ன உன்னால் நிக்க முடியுமா?
ஆ வணக்கங்க. யார் நிக்கலாம், வேஷம் கட்டி வந்தா நல்லா சுத்தணும்.
ஆ சுத்துவேன். சரி, வேஷம் கட்டி வந்தா எப்படி சுத்துவேன்?
யா ஒரே காலில் சுத்துவோம்.
ஆ சுத்து பாப்போம், சுத்து சுத்து. பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ உனக்கு வேஷம் கொடுக்கல இந்த ஊர்ல யாரும்.
வேணாம் வேணாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அந்த ஊர்ல.
ஏன் இந்த ஊர்ல வேஷம் வேணாம்.
வேணாம்.
என்னென்ன வேஷம் ஆடுவேன்?
சனம் வந்த சனம் பூரா மானம் வந்து கெட்டுது, என்ன பண்ணுவோம்?
சரி, என்னென்ன வேஷம் ஆடுவேன்?
ஆ ராத்திரி ஒன்றும் சோறு வாசம்னா அன்னைக்கு ஒரு நாள் பொண்ணு வாசம்னா சோறு வாசம் பொண்ணு வாசம் ஆடுவோம்.
ஆ என்னென்ன வேஷம் ஆடுவேன்? சோர வேஷம் ரெண்டு ஆடுவேன்.
ஆமாம்,
பொண்ணு வேஷம் ஆடுவியா?
ஆணும்
பொண்ணு வாசம் ஆடுவோம்.
என்னென்ன பாட்டு பாடுவேன்?
ஆணும் பொண்ணு ஆடுவான்.
என்னப்பா என்ன என்ன வந்துட்டுப்பா அது பாட்டு.
ஏதோ ஏதோ ஒரு பாட்டு பாடு. இவனுக்கு தெரியாது நீ என்ன வேஷம் ஆடுவ. நீ ஒரு பாட்டு பாடு பாப்பா, ஒரு பாட்டு.
சீதரநந்தா.
நந்த நந்தா வெண்டி கோபாலா.
என்ன நந்தன நந்தா வேணுகோபாலம் என்ன பாட்டு? நல்லா நல்லா தெளிவா ஒரு பாட்டு பாடு.
வரேன் சாமி.
இதெல்லாம் ஒரு பொண்ணு வேஷம் ஆடுன்னு தான் சொல்றேன்.
அழகான அழகான
ஆமா,
ஒரு ஒரு பாட்டு, ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டு.
அழகான பொண்ணு, அழகான பொண்ணு.
ஆ அழகான பெண்ணுதான் அழகாட்ட கண்ணுதான் எங்கட்டு இருப்பனும் தன்மான வந்தமும்
ம் ஒரே ஒரே ஒரு நடினம் போடு. தாம் தத்தி.
தாம் தத்துத்தம் தாம்.
அடி சொல்லுங்க அவனை, ஒழுங்கா அடி சொல்லுங்க அவனை.
இது
ஆ இது பொண்ணு வேஷத்து, இது பொண்ணு வேஷம்.
ஆ சாமி.
இது பொண்ணு வேஷத்துக்கு.
ஆமா.
ஆண் வேஷம் கட்டி எப்படி நடப்ப?
ஆ
ஆ நடப்பாப்பா.
சுத்து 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 சுத்து.
என்ன அப்படியே இழுத்து போகுது, கால் கால் பரபர இழுத்து போகுது. இதான் சூரவாசம் ஆடுறதா?
இது ஏன் சூரவேஷங்க?
ஆமாங்க.
சரி சரி. அப்ப உனக்கு சூரவாசம் அடுத்த ஊர்ல நாளைக்கு ஊர் போகணும்.
ஆ அதுக்கு இப்படிதான்.
நாளைக்கு என்ன ஊரு? எங்க
இது என்ன ஊரே சொன்னாங்க?
என்ன ஊர் சொல்லிருக்காங்க?
ஒரத்தி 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 பக்கம்.
ஒருத்தி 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 ஒருத்திங்க.
ஒர்த்தியா? என்ன ஊர் பக்கத்துல?
அது இந்த பெருணாவூர், பெருணாவூர் பக்கத்துல.
வேற ஊர் பக்கத்துல ஒர்த்தியா? ஏங்க பிறந்தவரில் பொண்ணு கட்டினவர அந்த ஊர் பக்கத்துல ஒருத்திக்குது.
கொரவட்டக்கு கொரவட்டை இல்லை வந்து.
ஆ ஒருத்திக்குது. சரி, அவர் தான் இல்லைன்றாரு. பிறந்தவரை ஓட்டுன்றது
எங்க அங்க தாங்க இருக்குது ஒருத்தி.
எங்க இருக்குது ஓத்து பாப்போம்.
இவரே ஒரு ஊரு இவரே ஒரு ஊரை ஏற்படுத்துறாரு.
அங்க இல்லையா?
அங்க பத்து நாள் அங்க பத்து நாளா போ அங்க உட்காந்து கூத்து பார்த்தாரு, பொண்ணு கட்டிக்கிறாரு. அவரு ஊரு பக்கத்துல ஓட்டுக்கிறாரு.
ஆ அப்ப திண்டிவனம் பக்கம்.
திண்டிவனம் பாக்குங்க.
எந்த ஊருன்னே தெரியும். சரி, இந்த ஊரு என்ன ஊரு? இப்ப கூத்தார ஊரு.
இதா?
ஆ ஆ
ஆ ஆ என்ன ஊரு?
மொழினூர்.
என்ன ஊர் பேரு? என்ன ஊர் இது?
பேர் மறந்துட்டு.
நேமூர் நேமூர்.
எண்ணாயிரம்
ஆ, இது என்ன எங்க இருக்குது?
எண்ணாயிரம்.
ஆ, எங்க இருக்குது?
இதா
ஆ,
நேமூர் பக்கத்துல.
இதேதான் இங்கே தாங்குது.
இங்கதான் இருக்குது.
எந்த ஊர் பக்கத்துல இருக்குது?
இதா?
ஆ,
ஆ கம்மு
என்ன ஊர் பக்கத்துல இருக்குது?
நேமூர் பக்கத்துல நேமூர் பக்கத்துல நே
நேம்பூருங்க.
நே நேமூரா?
நேம்பூர், கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, நேம்பூர், நெடி மோயினூர்,
ஆ
சங்கராபுரம் சங்கராபுரம்.
ஆ சங்கராபுரம், இந்த வீடூர், மயிலம், மெடாசு,
ஆ ஆ சரி, சங்கராபுரம் ஊர் இருக்குது.
இரு.
ஆ மதுரை, மெடாசு, காரப்பாக்கம், ராமேஸ்வரம், ஐயப்பன் கோயில், திருவண்ணாமலை.
ஆ சரி. ஆ ஆ நான் பேசுறேம்மா. ஆ சரி, இதெல்லாம் விட்டு நீ என்ன ஒரு சமா இருக்கிற?
ஆ நான் வீடூர் சமாள் தாங்கிறேன்.
சமா பேரு என்ன?
இதா வீடூர் ராசேஷ், வீடூர் ராசேஷ், அங்கால பரமேஸ்வரி தாய்.
ஆ ராட்சஸ் தாயே நாடக சபா.
ஆமா, நா நாடக சபா.
இவங்க கும்பலுக்கு வாத்தியார் பேர் என்ன கேட்டோம்னா சொல்லுவேன்.
ஆ இந்த வாத்தியார் பேர் தாங்கிறாரு நான் சொல்லுவோம்.
ராஜேஷ் ராஜ்
பேர் பேரு ராட்சஸ்.
ராசேஷ். ஆமா.
அண்ணாண்டா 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 அண்ணாண்ட.
ஆ ஆ ராசேஷ், மணிகண்டம், அச்சித்து மூணு பேர்.
ஆ பரவாயில்ல, அதான் நினைப்ப மனசை ஏற்றி வச்சுக்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ சரி சரி, இங்கே இங்கே இருக்கிறியே பரவாயில்ல. நம்ம நாடகத்துக்கு போலாமா?
ஆ போகலாம் வா.
மரல் எடுத்து வலைக்கு ஒரு மரல் எடுத்து வலைக்கு ஒரு கருமையும் ஒடித்து மனசு தரி. மாறல் எடுத்து வலைக்கு ஒரு மரல் எடுத்து வலைக்கு ஒரு இந்த கருமையும் ஒடித்து மனசு தரி. நாரி அடுத்த வழிமாலை நாரி அடுத்த வழிமாலை நயதிய குலதிய நயந்தோடி இந்த குறிப்பில் ஒளிந்து விளையாடி ஓம் அரகர மகாதேவா அரகர மகாதேவா
ஓ ஹரஹர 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 மகாதேவா,
வணக்கம் சொல்லு வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
ஹாய்.
Good morning good morning.
Shambho Sankara Shambho Sankara Shambho Sankara.
Good morning.
காலை வணக்கம்.
குண்டோதரா
ஆ சாமி.
காலை வணக்கம்.
அங்கங்கு வராதவன் ஆனந்த மூர்த்தியாய் அருளோடு நிறைந்தது எதுவென்றால் அதுவே இவர்
ஆ ஆமா.
எதுவுமே தெரியல.
ஒரு சதா.
கூப்பிட்ட குரலுக்கு வரலன்னா கல்லை எடுத்து கிளம்பு.
கூட்ட குரல வாங்கண்ணா. கல்யாணத்து கல்யாசு கிடசுவோம்.
அப்படியே கிடந்து ஜோதிடா, நான் சமய நோக்கமா வந்திருக்கேன்.
ஆ ஆ சாமி வந்துங்க.
நீ நான் யார் என்று உனக்கு விளக்கம் தெரிகின்றதா?
ஆமா.
சத்திய உலகம், வைகுந்தம், கைலாயம், இந்த
சத்திய உலகம், வைகுந்தம், கைலாயம்.
கம்மியா நான் எடுக்கிறேன்.
மூன்று உலகத்தையும் மூன்று உலகத்தையும் ஆண்டு வரக்கூடியவர் யார் யார் தெரியுமா?
ஆ ஆ பெருமா பெருமா, விஷ்ணு.
பிரம்மா, பிரம்மா, விஷ்ணு.
ஏ விஷ்ணு.
என்னடா
ஆ விஷ்ணுங்க.
அந்த விஷ்ணு கிடையாது, நானே வேற ஒரு விஷ்ணு சொல்றேன்.
ஆ ஆமா சொல்லுங்க.
அது யார் தெரியுமா?
ஆ
சுகரத்தின் வடிவெடுத்த சுந்திர சகுந்தரா,
டாய் சாமி, டாய் இது
நல்ல சுகரத்தின் நல்ல சுகரத்தின் வடிவெடுத்த சுந்திர சகுந்தரா, சுந்திர சகுந்தரா, ஏகலோக
ஆ
இப்பதான் தெரியுது அழகா.
நாயகா எங்குமே நிறைந்தவா,
தெரியுதா?
ஏகலோக நாயகா எங்குமே
எங்குமே நிறைந்தவா,
ஏகலோக நாயகா எங்குமே நிறைந்தவா,
ஏகலோக நாயகா
பெருசா இருக்கிறாங்க.
எங்குமே நீ கை வலிக்கும் காட்டு, அப்படியே காட்டு.
வேகமா உலவுகின்ற வேதநாத தேசிகா,
நீ வணக்கம் மட்டும் சொல்லணும்.
தேசிகா.
நல்ல வேகமாய் உலவுகின்ற வேதநாத தேசிகா, மச்ச கூர்ம ராகவா ராகரூபமானவா,
அது உள்ளார
இந்த குஞ்சருக்க மாயருக்கும் குஞ்செடுத்து நின்றவா,
இருக்கும் மாயருக்கும்
எடுத்து நின்றவா.
இந்த துஷ்டரு கருவறுத்த துவாரகைக்கு சென்றவா,
உன் பேர் சொல்லு.
துஷ்டருக்க விவரிக்க துவரகைக்கு
இந்த பச்சை நீர் துயிலுகின்ற ராமராம.
யா சாமி.
நீ சொல்லக்கூடிய விஷ்ணு அவர் கிடையாது, நான் சொல்லக்கூடிய விஷ்ணு வைகுந்த வாசன்
ஆ
சாமி நான் எடுக்கிறேன்.
நமோ நாராயண பகவான்.
பகவான்.
ஆஹ்
ஆ
இப்படி பிடிக்கணும், அப்படியே பிடிக்கணும்.
பிரம்மதேவன் ஒன்று, பகவான் ஒன்று இரண்டு, கைலாயத்தில் வாசத்தன் சிவபெருமான் ஒன்று மூணு.
ஒன்று ரெண்டு மூணு.
இந்த மூன்று கடவுளை இப்பொழுது சொல்லிக் கொண்டு வருகின்றேனே, அந்த மூன்று கடவுள நான் யாரு, எங்கிருந்து வர என்பது விளக்கம் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆமா சொன்னா தெரியும் சாமி,
வீடு
உலகத்துல பெரிய இலைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அது எந்த இலை?
புளியா இலை,
ஏய் கம்முனிரப்பா. அதான் அதான் ரெண்டே இலைங்க.
வெத்தலை, வாழை இலை,
என்ன இலை?
அதான் வாயால.
வாழை இலை,
வாழை.
ஆமா அப்ப நம்ம தான் நம்ம சாப்பிடல அந்த இலை தான்.
எந்த வாழை? ஆமா, பேரு வாழை இலை.
வாழை இலை.
ஆமா வாய இலை.
சொல்லு.
கை வலிக்கும்.
வாழை அல்ல, வாழை இலை.
ஆ வாய இலை.
வாழை இலை.
ஆமா ஊர்லங்க நான் என்ன பண்ண போறேன் சாமி?
என் வாயில போடலங்க.
பள்ளி அது மாதிரி ஆகி போச்சு, நாக்கு அது மாதிரி.
ஆ என்ன பண்றேன்?
வாழை இலை, வாழை
வாயால.
வாயில
இலை, வாழை இலை,
ஆ வாயால வாயால வாயால.
வாழை இலை சொல்லிட்டு போறேன்.
ஆ கொண்டு வந்து சமுத்து சாப்பிடு.
வாழை இலையை கொண்டு வந்து அரிசுவையோடு சமைத்து சாப்பிடும் பொழுது நாவுக்கு சுவையை கொடுக்கக்கூடிய இலைன்னு ஒரு இலை இருக்குது.
ஒரு இலை. ஆ ஆ என்ன இலை?
ஆஹ் அது என்ன இலை தெரியுமா? என்ன இலை? வெத்தலை, வெற்றிலை, வெற்றிலை.
வெத்தலை வெத்தலை வெத்தலை.
ஆ சரி, வெத்தலை.
ஆ
அந்த வெத்தலையை மட்டும் போட்டா சுவையா இருக்குமா?
அது எப்படியா இருக்க முடியாது.
ஆஹ் அது கூட என்ன போடுவேன்?
வேப்பலை,
ஐயோ, அவ்வளோ வச்சுட்டேன்.
வேப்பலை,
பாக்கு.
பாக்கு போட்டு சுண்ணாம்பு.
அப்புறம் அது கூட
விடு விடு.
ஆ சுண்ணாம்பு போட்டு பாக்கு போட்டு போயில.
வேப்பலை,
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
ஆஹ் புயல் ஞாபகம் வச்சுக்கிறியா? அந்த புயலுக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்து என்ன எழுத்து?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர்
என் பேர்
பூவு. ஆ
ஆஹ் பூ இல்ல, பூவண்ணா.
என் பேர்
சொல்லணும்.
பூவாண்ணா.
உன் பேரா?
அந்த பூவண்ணா எடுத்துட்டா
அங்க உன் பேர் சொல்லணும்.
ஆ
மீதி கைலை,
என்
கையில கையில.
கைலை.
என் பேர் சாமி.
அந்த கைலையில இருந்து வரக்கூடியவர் இவர் இவர் தான், இவர் இல்ல இவர்.
இவரு ஆ ஆ ஆ
இவர் பேர் தெரியுமா? நான் சொல்றேமா? வாரியல்லி உண்டவரா
உக்காரு உக்காரு. பரமநாத அழகான தலை வலிக்குதுமா? பாலையாக பேரெடுத்தவர் பிச்சை உண்டவர் காளியோடு ஆடி நடிப்பவர்.
சிவபெருமானாக இப்பொழுது வந்திருக்கின்றேன்.
ஆ ஆ
உனக்கும் சபையில் அமர்ந்தக்கூடிய ஏகாந்தமான பேருக்கும் இவன் சிவபெருமான் என்று நன்கான முறையில் தெரியும்.
ஆமா ஆ தெரியும்.
ஆனா சிவபெருமானா இருந்து எனக்கு என்ன தெரியுமா வேலை?
ஆமா ஆ ஆ
அரிதேசி பரிதேசி சோழியர் சொங்கவர் யாரா இருந்தால் நல்ல முறையோடு வந்து ஈசா மகேசா சர்வேசா இளையாளம் ஜெகதீசா அப்படி என்று வரத்தை கேட்டால் அப்பொழுதே வரத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் இவர்தான்.
ஆமா ஆ ஆமா நீ தானா?
ஆமா, யார் வந்து எதை
ஆ
நீதானா?
கேட்டால் தடையில்லாமல் கொடுப்பேன்.
ஐயோ,
ஆ ஆ
நீ கேட்டா கூட கொடுப்பேன். என்ன கேக்குறியா?
எங்க எங்க எங்க
ஆ எனக்கு
என்ன கேட்க போற?
எனக்கு ரெண்டு பேரும் கட்டிங் கட்டிங்
வந்து கல்யாணம் பண்ணி வச்சு.
கட்டிங் கட்டிங் கட்டிங்
ஆமா போதும்.
கல்யாணம் பண்ணி வச்சா போதுமா? உனக்கு என்ன வயசு ஆகுது?
கட்டிங் கட்டிங்.
எனக்கா என்ன ஒரு நாற்பது இருக்கு.
ஐ நாற்பது.
எப்ப பிறந்த? அவன் என்ன சொல்றது?
நாற்பது இருக்கு.
நாற்பது இருக்கு.
ஆமா.
நீ எப்ப பிறந்த?
ரெண்டாயிரத்தி ஐநூறு பகல்ல பிறந்தங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்துல பார்க்கலாம்.
ஆமா, பகல்ல தான் பிறந்தேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுல பகல்ல பிறந்த.
ஆமா. ஆ என் பேரா செல்வம், பேர செல்வம்.
உன் பேரு என்ன? ம், உன் பேரு எல்லாம் கூத்துல பொறவி பொறவின்னு கூப்பிடுறான்.
ஆமா. அது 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 இதோ கட்டிக்கிறான் அந்த போட்டா.
ஏய்
வீடு ஒரு ஐயா கும்பல கூத்தானுமே இவர் வச்ச பேரு தான்
ஆ,
இரு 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 இரு.
நீ எப்ப நீ எப்ப வந்த
பொருவி பொருவிணும்.
ஏன்?
கூத்துக்கு?
நானா தம்ம குழந்தையில இருந்து வந்தேன்.
அம்மா அந்த அம்மா குழந்தைல இருந்து கூத்துக்கு இந்த கூத்துக்கு வரதுக்கு என்ன வேலை பண்ணிருந்த?
ஆமா. அப்பெல்லாம் நான் இந்த மா- மாடு மேய்ச்சேன். இருபது மாடு நாற்பது மாடு மேய்ச்சேன்.
யார் நீயா?
ஆ வீடு தான்.
என்ன ஊர்ல? யார் வீட்டுல?
ஆ நம்ம அருமந்தாஸ் விட்ட.
அருப்புதாசன்.
எந்த அரும்பு வீடு தலைவர் வீட்டுல நீ போகும்போது எத்தனை மாடு
வீடு ஒரு தலைவர் விட்டுங்க. ஆமா,
ஹரி
இருந்தது?
மாடு நான் அங்க போவேன், நம்ம வீடு ஒரு அந்த கோயிலாண்ட போவேன், நான் பின்னாலே பின்னாலே போவேன்.
ஆ சரி, மாடு வேலை பிரச்சனை அப்படி வந்து போவேன். அப்படியே காலை ஏற்று ஏற்று போவேன். நீ காலை ஏற்று மாடு தான் இருக்குதா? மாடு பெருத்து போயிருக்கு.
மா மாடு பூரா அது அறுத்து போச்சுங்க.
நாற்பது மாடு இருந்தது. இப்ப கூட்டி கிட்டி போட்டு மாடு பெருத்து வச்சுக்குதா?
அது தலைவர் என்னைக்கு செத்தாரோ ஒரு மாடு இல்லை.
ஆ நீ என்ன பண்ண?
அந்த ரெண்டு கேவனும் போட்டாங்க, அந்த ரெண்டு கேவியும் போட்டாங்க, எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க.
சரி, போயிட்டாங்க. மாடு
மாடு இல்லை, கொட்டா இல்லை.
மாடு இல்லாதனால அந்த கூத்துக்கு வந்துட்டேன்.
ஆமா வந்துட்டா.
இங்க வந்து வாத்தியார ஒழுங்கா வச்சுக்கிறியா?
ஆ அதெல்லாம் நல்லா ஒழுங்கா வச்சிருக்கோம்.
சக்கரவர்த்தி
வாத்தியார இப்ப நீ வந்து நல்லா வாத்தியார் பரவாயில்ல இருக்கிற விடு.
ஆ ஆ அதெல்லாம் எந்த குறையும் வராது.
எந்த வாத்தியார் கும்பலுக்கு வந்தா?
நோ அதுக்கு முன்ன ஐயா கும்பல இருந்தோம்.
எந்த வாத்தியார் கும்பலுக்கு? சரி, ஆ
ஆ அதுக்கு முன்ன மேட்டுப்பாளையம் பெருமாக்கிட்ட இருந்தோம்.
அப்புறம்
அப்புறம் உங்ககிட்ட வந்துக்கிறோம்.
அவங்க எங்க மோட்டு பார்த்த பிறப்பாலாம் எங்க போயிருக்காங்க?
அதெல்லாம் போட்டாங்க மானத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க.
போய் சேர்ந்துட்டாங்க.
ஒருத்தரும் விட்டு வைக்க மாட்டேன்.
ஆஹா ஆமா,
அவன் ராசி அதே அந்த தலைவரே தீர்த்துட்ட.
சிமிக்கி
அவன்
நீ கமல்
சிமிக்கி சிமிக்கி
அவரும் தீர்த்துட்டான்.
ரெண்டாவது இந்த மோட்டு பார்த்த பிறப்பா தீர்த்துட்ட.
கமல் எங்க உனக்கு?
அவரும் கூட்டாரு.
ஐயாவை என்ன பண்ணி வச்சுக்கிற?
குத்தி விட்டாங்க.
அவரும் மொட்டாண்டில் இருக்கிறாரு மாமியா விட்ட.
படு அவர் படுக்க வச்சுக்கிற.
அவர் படுக்க வச்சுக்கிறான்.
இப்ப எங்க வந்துக்கிற?
டாடி எங்க போற?
இங்க கூத்தாடு வந்துக்கிறான்.
இப்ப டாடி
யா என்கிட்ட எங்க
அவன் கிட்ட வந்துக்கிறான்.
என்ன ஆகும்?
கொடுக்குறியா?
ஆ அதெல்லாம் அதெல்லாம் எந்த எந்த குறையும் நான் உன்னை வச்சிருக்க மாட்டேன், நல்லா வச்சிருப்பேன்.
ஆ சரி சரி.
என்ன எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து பொண்ணு இல்லாத ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிரு,
ஆ ஆ
யார் பொண்ணு?
தாலி கூரை பரிசலை போட்டுரு, சாப்பாடுலாம் நான் போட்டுறேன்.
ஆ ஆ
சாப்பாடுலாம் அது கூட சத்திரம் எங்க தெரியுமா?
நீ போட்டுற. எங்க
இந்த ஆ
மங்களம்.
திரு திருக்கணும்
மயிலத்துல பெரிய சத்திரம்.
நேரத்துல
ம்
தங்கமயில்.
மண்டபத்து பேரு
மண்டபத்து வந்து
ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமி ஜெயலட்சுமி சத்திரம்
ஜெயலட்சுமி.
மண்டபம், ஜெயலட்சுமி மண்டபம்.
மண்டபம்.
சரி சரி விடு. நம்ம ஏன் அதை பேசுவோம்? உன் கதை நம்ம ஏன் பேசணும்?
ஆ ஆ
ஜெயலட்சுமி மண்டபம் எந்த மண்டபம் மண்டபத்தை கொடுக்குறேன்.
எம்பளி
ஆ
ஆனா எந்த போது
தெரியும்
ஆ ஆ
நான் சிவபெருமான் என்று தெரிந்திருந்தால் வரக்கூடியவருக்கு பரிதேசியா இருந்தால், சோழியர் இருந்தால், சொங்கம் இருந்தால் நான் நல்லவே வரம் கொடுக்கக்கூடிய கடவுள்.
ஆமா ஆ ஆமா
அந்த
எங்க
ஆ
மாதிரிதான் இந்த பிரம்மா விஷ்ணுவுக்கு மூணு பேர் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆமா
அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஓநாள் தினத்தில் ஓட்டமா ஓடி வருகிறான்.
ஆ யாரு?
யாரு? திரு உலகம் சுற்ற முடியாத நாரதன் ஓடி வந்தான்.
யாரு தெரியும்?
ஈசா, மகேசா, சர்வேசா, கல்யாணம் ஜெகதீசா, நல்லா சௌக்கியமா இருக்கிறியா?
ஆ மகேஷா, கருவேசா, ஆ ஆ எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் கிடையாதுடா, நான் சௌக்கியமா இருக்கணும்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா எந்த குறையும் இல்லை.
நீங்க என்ன மூணு கடவுளாச்சு? ஆக்கிறது நீங்க தான், அழிக்கிறது நீங்க தான், உருவாக்குறது நீங்க தான், அது படைக்கிறது நீங்க தான், எடுத்து போறது நீங்க தான். உங்களுக்கு என்ன குறை சொல்பாம்?
ஆ சொல்ல.
நீங்க மூணு கடவுள் மட்டுமே இறப்பு பிறப்பு எதுவுமே இல்லாத எப்பயுமே சாப்பிடுறது, கடவுளை பார்ப்பது, மனைவியை பார்ப்பது, குடும்பத்தை பார்ப்பது, குடும்பத்தை பார்ப்பது இருந்தா
ஓட்ட பல்ல வச்சு
ஆ மக்களாச்சு ஆ ஆமா.
நீ படைக்கக்கூடிய மக்களாச்சு. மக்களாட்சி இல்ல, மக்களாட்சி. இந்த மக்கள் எல்லாம் உயிரோடு வாழ்கின்றார்களா
கீழே விழுந்துட்டு போற உட்காரு, சேஃப்டி போற.
ஆ
அப்படின்னு கேட்பதற்கு அவங்களுக்கு என்னையா குறை?
என்ன குறை?
எந்த ஒரு குறைபாடும் இல்லாம மக்களை படைத்து அவங்களுக்கு தேவையான பொன்பொருளை படைத்து
ஆ
அத்தை எங்க
படுத்து
நாட்டை கொடுத்து
டச் பண்ண
ஆ
வீட்டை கொடுத்து
எங்க டச்
ஆமா
மனைவியை கொடுத்து
பண்ணா
ஆ ஆ
பிள்ளைங்களை கொடுத்து சந்தோஷமான முறையில் பிறந்து இருந்து வாழ்ந்து இறைவன் பணி சேர அதையும் அருளை கொடுத்தேன்.
ஆமா
அப்ப நீ படைச்ச மக்கள் மட்டும் பிறக்கணும், இருக்கணும், இறைவனை சேரணும்.
எங்க டச்
சேரணும்.
அப்ப கடவுள் நீங்க மட்டும் அப்படி உயிரோடு இருக்கணுமா?
பண்ணணும்?
ஆமா அதுதான் அது ஆமாங்க, நியாயமா வார்த்தை தான்.
நியாயமான வார்த்தை. ஆஹ் நியாயமான வார்த்தை. அப்பதான் யோசனை பண்றேன்.
ஆ
அப்ப நாம மூணு தெய்வம் மட்டும் புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி அப்படியே உயிரோட இருக்கிறோம்.
ஆ
நாம படைக்கிற மனுஷன் மட்டும் பிறகுறான், சின்ன பிள்ளையில இருந்து மனுஷனா உருவாகிறான், அப்புறம் கடைசியில சாகறான்.
ஆமா, ஒரு வாரம் தாவரம் இருக்கக்கூடாதான்.
அது இருக்கக்கூடாது. ஆஹ் அப்படின்னா நரை திரை மூப்பு சாக்காடு இது மூணுமே இல்லாத இருந்தாதான் ஒருவன் இறப்பு இறந்த இறப்பு என்பது
ஆ ஆ
அத்தா அவங்க போட்டோ
இல்லாதவே இருக்க முடியும்.
ஆமா.
எடுத்த
அப்ப இந்த நரை திரை மூப்பு இது இல்லாத இருக்குன்னா
யார் எடுக்க சொல்றா?
ஆ
என்ன சாப்பிட்டா இல்லாத இருக்கலாம்?
சாமி
பேசக்கூடாது.
கட்டிங்கு பாக்கெட்டு
ஏய் கம்முனு உங்க பேச்சு கேட்டா சாமி. ஆ
முப்பது ரூபாயில ஒரு பாக்கெட்டுங்க.
என்ன சாப்பிட்டா இல்லாத இருக்கலாம்?
நம்ம சோறு தான் சாப்பிட்றோம்.
அதெல்லாம் கிடையாது.
ஆ தேவ அமிர்தம்.
தேவ அமிர்தம். ஆஹ் தேவ அமிர்தம் சாப்பிட்டா சாவி என்பதே வராது.
நான் சாப்பிட்டுக்கிறேன் சாமி. நான்
வராது. ஆ ஆ
ஆஹ் நாங்கெல்லாம் கடவுளாச்சு, நாங்கெல்லாம் தேவ அமிர்தத்தை சாப்பிட்டோம்.
நான் தான்
ஆஹ் அதான் தான் எங்களுக்கு சாவி என்பது கிடையாது.
எப்படிங்க எந்த கலர்லங்க
ஆ
உடனே என்ன செய்கிறோம்?
இருக்கும்?
ஆ
அது தெரியுது பாரு, மேல்கிரி மலை.
மலை
அந்த மலையை கொண்டு வந்து ஒரு மத்தாக நாட்டி இந்த பூமியை தாங்குகிறான் பார் ஆதிசேடன்.
நாட்டி ஆ
ஆதிசேடனுக்கு தம்பி அவனுடைய வாசியை கைதாக புனைத்து நல்ல முறையோடு தேவர் ஒரு புறமும் அரக்கர் ஒரு புறமும் அது மாறி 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 மாறி
ஆ ஆ ஆமா.
மாறி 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 மாறி.
பொழுது அதுல முந்தி முதலா வந்தது மூதேவி, இரண்டாவது வந்தது ஸ்ரீதேவி,
ஆ மூதேவி, சிவதேவி,
சூடாத்துவா. ஐயோ
மூணாவது தாரை, சாவித்திரி, வாசுகி,
தாரை, ஆ ஆ
இந்த சூடா இல்லை பிறந்தா
மண்டோதரி.
மண்டோதரி,
இப்படியே கற்பில் சேர்ந்த பெண்கள்லாம் பிறந்து கொண்டே வரும்பொழுது தேவ அமிர்தம் அதிகமாக கலந்தினே போகுது.
சீ சாப்பிட்டு சூடு இல்லைண்ணா.
ஆ
அந்த தேவ அமிர்தம் கடைய கடைய இந்த பாண்டமானது இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் இப்படியும் அப்படியும் அது
கடைய ஆ ஆ நாராயணா கோவிந்தா,
நாராயணா, ஏ சாமி கோவிந்தா, ஏ கடவுளே, மனிதருக்கு கொடுக்கலாம் தேவ அமிர்தத்தை கடைக்கணும்,
வடிவேலன் எலக்ட்ரீஷியன்
ஆமா.
இந்த பாண்டமானது அசைவு கொடுக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த நாராயணன் உருவத்தை மாற்றினார்.
ஆ ஆ மர
அது நல்ல ஆமை அவதாரம் எடுத்தார்.
ஆ
அதை கீழே தாங்கிறார். அவர் ஆமை அவதாரம் எடுத்தாங்க தாங்க இந்த பாண்டமானது அசைவில்லாத அது நேரா கலைது.
ஆ கலிது.
ஆஹ் கலையில கடையுது.
ஆ
ஆஹ் கடையும் பொழுது உடனே அசுராக்கள் பார்த்தார்கள்.
ஆ
ஓ, தேவ அமிர்தத்தை இந்த தெய்வங்கள் கடைத்தால் மானுஷ ஜென்மம் சாப்பிட்டால் அவனுடைய சாவி என்பது இல்லாதவே போயிடும்.
ஆ ஆ
வடிவேலன்
அதனால இந்த அமிர்தத்தை கடைய விடக்கூடாது அப்படி என்ற அப்பவே
ஆ ஆமா.
நீ வந்து நான் ஒண்ணு ஓகேவா?
இந்த சொல்லக்கூடிய அரக்கர் கூட்டம் ஒன்று சேர்ந்து இந்த தேவ அமிர்தத்தை கடையாத இருக்க வேண்டும் என்று இப்ப
சேர்ந்து
நானும் போறேன்.
எப்படியெல்லாம் நிறுத்துவதற்கு யோசனை பண்ணார்கள்.
ஆ
உடனே எங்க மூணு பேர் ஆச்சுனாங்க.
ஆமா.
நான் ஒன்று, நாராயணன் ஒன்று, பிரம்மதேவன் ஒன்று.
ஆ
நாங்க மூணு பேர்ல யாராவது உருவத்தை மாத்தினால நாராயணன் என்ன செய்தார்?
மாத்தணும். ஆ மாத்தி ஆ
உருவத்தை மாற்றினார், மோகினி அவதாரம் எடுத்தார். இந்த அசுராக்களை ஒரு மனுஷன் எது எந்த ஒரு பொருளுக்கு ஆசைப்படுவான்?
ஆசைப்படுவாங்க ஒரு பணத்துக்கு.
ஒண்ணு பணத்துக்கு.
ஆ
ஆஹ் அந்த மனுஷனை எப்படி ஏமாத்த முடியும் தெரியுமா?
ஆ ஐயரு வேஷம்.
ஐயர் வேஷம் போட்டா ஏமாத்தலாம். ஆமா,
ஈஸ்வரன் கிடையாது.
ஆ என்ன பொண்ணு வேஷம்?
இல்லைன்னா பொண்ணு வேஷம் போட்டா ஏன் போட்டா ஏமாத்தலாம்.
ஆமா.
அதனால நாராயணன் பார்த்தார், உருவத்தை
காசு அத்தனை தரல.
பயங்கரமாகிற
மாற்றினார்,
ஆ
ஈஸ்வரி.
மோகினி அவதாரம் எடுத்தார்.
ஆ
அந்த அசுரார்களை மனத்தை மயக்கி அவரை ஓட விட்டார்.
மைத்தி ஓட விட்டார்.
அப்படி ஓட செய்யும் பொழுது நல்ல அம்முறையோடு தேவ அமிர்தமானது
ஆ
யாரு உங்க?
அதிகமாக கூடி கொண்டு வருகிறது.
ஆமா,
போய் கொண்டு வரும்போது இந்த பாம்புக்கு வலியை தாங்காத விஷத்தை அது மேல கக்கிட்டு, எது மேல எது மேல கக்கிட்டு?
கக்கிட்டு விஷத்தை.
தேவ அமிர்தத்து மேல கட்டி போச்சு.
ஆமா,
அப்ப அந்த விஷமா மாறின அமிர்தத்தை போய் மனுஷ ஜென்மங்களை கொடுத்தா சரி வருமா?
அஞ்சு ரூபாய் இது அமுத்து போச்சு, நல்லா இல்லை.
அது எப்படி சரி வரும்?
சரி வராது.
சரி வராது.
அப்படியே அமிர்தத்தை கடைந்து அமிர்தத்துல விஷத்தையும் போட்டு அதை
ஆ போட்டு
நான் அப்பா போய்
கொடுத்தோம்னா பின்ன மனுஷன் இப்பவே செத்துருவான்.
ஆ உப்பே சேர்த்துருவான்.
ஆஹ் அதுக்காக வேண்டி அந்த அமிர்தத்தை மூன்று பிரிவாக பிரித்து முதல் பிரிவில் இருந்தான் பிரம்மதேவன்.
ஆ ஆ
படைக்கக்கூடிய மனுஷனுக்கு கண்ணிலையும் மனஸ்தலத்திலையும் வைத்தான்.
ஆ நாராயணா.
இரண்டாவது பிரிவை எடுத்தான் நாராயணன், வேகமெல்லாம் பூசிக்கொண்டான்.
ஆ
மூன்று பாகத்தை எடுத்தேன்னா அப்படியே சாப்பிடான ஆழ்ந்த வாயில போய் சாப்பிட்ட போன மாதிரி இந்த விஷமானது உள்ளேயும் போகாத வெளியும் வராத என் மனைவியானது ஓடி வந்து கண்டத்தை பிடித்தது.
ஆ ஆ போவாத. ஆ இங்க இங்க.
ஆமா, கண்டத்தை பிடித்த உடனே விஷமானது என் கழுத்து நெஞ்சிலே நின்று போச்சு.
ஆ நெஞ்சு ஆ நின்று போச்சு.
ஆஹ் அதுக்குதான் எனக்கு ஆழமுண்டோ நீலகண்டன்,
கையில
நீலகண்டம். ஆ
ஆண்டியாவன்
ஆழமுண்டோன் நீலகண்டன் பேராயிடுச்சு.
ஆழமுன்னும் நீலகண்டம் பேராகி போச்சு.
உடனே பார்த்தால் உமா மகேஸ்வரி,
ஆ
ஆ
இதற்காக என்னுடைய கழுத்தை பிடித்தார்.
ஆமா.
சாமி, இந்த விஷமானது உள்ளே போய்விட்டால் நீங்க உயிரோடு இருக்க மாட்டீங்க, அதுக்காக வேண்டியதா கழுத்தை பிடித்தேன் அப்படின்னு சொல்ல, ஆயிரம் தான் எனக்கு பிழைப்பதற்கு எனக்கு விஷத்தை கழுத்தை பிடித்தால் நீ ஒரு பொம்பளை, நான் ஒரு ஆம்பளை, இதை செய்தது தப்பல்லவா அப்படி என்று அவளுக்காக ஒரு சாபத்தை கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஒரு பொம்பளை, நீ ஆம்பளை, தப்பு. சாபத்தை.
ஆமா, இதுக்கப்புறம் எனக்கு கிடையாது.
ஆ ஆ ஆ
அது தெரிவது காஞ்சி மாநகர். காஞ்சி மாநகரத்திலே கம்பா நதியில் நீ காமாட்சியா போ, என்கிட்ட வரவே வராது.
ஆ காமாட்சியா போ, கிட்ட வராத.
அது அப்படியே சாபத்தை கழுத்தை பிடிச்சோன்னு நான் சும்மா இருப்பேனா?
சாபத்தை நீ எப்படி சும்மா இருப்ப?
காஞ்சி மாநகரத்தில் கம்பா நதியில் காமாட்சியா போய் என்று சொன்ன உடனே நான் எப்பொழுது வருவது சாமி என்று அவன் கேட்டான்.
சொல்ல சாமி
தேவாக்கள் நூறாண்டு அங்கே கம்பா நதியிலே காமாட்சியாக உருவெடுத்து வரக்கூடியவருக்கு நல்ல அருளை கொடுத்து அதன் பிறகு நான் எப்பொழுது வா என்று
கொடுத்து
குப்பா தூங்காத,
அழைக்கின்றனோ
ஆ
வீடியோ எடுத்துனுக்குறார்.
அப்பொழுது வா என்று சொன்ன உடனே அவன் அங்கே சென்று விட்டான்.
சொன்ன. ஆ ஆமா.
ஆனால் இப்ப நான் இருப்பது நான் மட்டும்தானே, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
ஆ ஆமா.
சந்தோஷமான நல்ல மனைவி இல்லாத இருக்கிறேன்.
ஆ
நீ போய் கல்யாணத்துக்கு கேட்கிற இப்ப
கல்யாணம் ஒன்றும் ஆகல,
ஏன்டா என் மனைவி சாபத்தை கொடுத்து அனுப்பிச்சு காமாட்சியா போயிட்டேன்.
தனியா இருக்கிற, அப்ப தனியா இருக்கிற.
காமாட்சியா கூட்டா. ஆ அப்ப தனியா இருக்கிற.
ஆமா,
ஆ அப்ப நானும் வரட்டா?
நான் வரட்டா?
நீ நீ எதுக்கு வர?
நான் வரேன் உங்க கூட துணைக்கு.
ஒரு பொம்பளையா இருந்தா உன்னை கட்டிக்கலாம், நீ தான் ரெண்டு
ஆமா.
சோற சரி, சோறு யாராக்கி போறது?
கலப்பாக்குற.
அப்ப உனக்கு சோறு கோயம்புல ஆறு ஆக்கி போடுவாங்க.
அக்கா
அதெல்லாம் சர்வமும் சுத்தமாயிடுச்சு.
ஆ
அத்தை இது புடியா.
அன்ன ஆகாரம் எல்லாம்
ஆமா.
ஐயோ எனக்கு ஒரு
சிவனோடு ஆயிடுச்சு.
ஆ
சரி
சூடா சூடு.
ஆ
போகட்டும், நான் நல்ல முறையோடு இப்ப கைலாச தனியாக வரக்கூடிய சிவபெருமான் என்று உணர்ந்து சபையில் அமர்ந்த யாவற்றமான பேருக்கும்
ஆ ஆமா.
வாங்க
தெரிஞ்சு போச்சு.
ஆ
என் மனைவி காமாட்சியாக இருக்கின்றார்,
சாப்பிடுங்க சொல்லு. வாங்க எல்லாரும் சாப்பிடுங்க
ஆ ஆ
இப்போது நான் இங்கு தனியாக இருக்கின்றேன்.
சொல்லுது.
அதுக்காக வேண்டி பிறகு என்ன நடக்குது பார்க்கலாமா?
சாப்பிடுங்க.
எல்லாரும் வாங்க.
ஆ
ஓடிவா ஓடிவா.
வெள்ளிமலை ஈசா,
ஐயா வெள்ளி மாலை ஈசான் வேண்டி
வெள்ளிமலை ஈசா, வேண்டிய சர்வேசம், வேண்டிய சர்வேசா, ஆண்டருள்வாய் ஈசா.
சுவாமி உன்னை பாதத்தில் குண்டோதரம் வணக்கம்.
குண்டோதரா? ஆமா, ஏந்திரு. அத வாழ்க வாயப்பா.
உலகத்தில் அதிக சமத்துணி
ஓடி
ஓட்டோட்டமா ஓடி வந்து என் பாதத்தில் வந்து வணங்கப்படினால்
ஆ
எல்லாரும் சாப்பிடுங்க.
நல்லபடியா வாழ்ந்து கொண்டு என்ன கேக்குற?
ஆ வந்த காரணம் ஆ சொல்லு சாமி.
அதானே பாரண பொருளை போற்றி, அகிலநாயகனே போற்றி, பார் அளந்தவனே போற்றி, பாண்டவர் தூதா
எல்லாரும் வாங்க சாப்பிடுங்க. கீழே ஊத்திர போற. அங்க வச்சிருங்க, அங்க வச்சிருங்க அவருக்கு.
பாரண வந்தவஞ்ச போற்றி, பந்துகார் பவனே போற்றி, என் காரணே வசுவானே என் கண்ணானே ஒரு மாதம் போற்றி. தத்தானே தனதானே தத்தானே தனதானே தத்தானே தனதானே தத்தானே தனதானே தனதா.
ஊத்தாத. ஒரு போட்டோ போட்டோ.
வலிமையோடு பூபான வலிமையோடு பூபான கலையாத மாதேவர் ஒரு முனியோ. உரியவான நாடானோ முறையில்லாத மூதேவரே, உரியவான நாடானோ முறையில்லாத மூதேவரே, முருகதேவன மாராசாதே ஒரு பிரியமாகவே ஓடிய கருணி அறிய தேடிய பிரியமாகவே ஓடிய கருணி அறிய தேடிய நாம கூடிய நீ மட்டும் நீ மட்டும் பாடுற. இந்த உரியவான நாடானோ முறைவில்லாத மூதேவரே, உரியவான நாடானோ முறைவில்லாத மூதேவரே, உருகதேவன மாராசனாதே ஒரே சாமி. தனியா தனி பாட்டு உறவாடி
சொல்லு சாமி.
இங்கே பெருமை போறோம், தனிமை நிலை போறோம், தூங்கிட்ட
ஆ ஆமா
ஐயோ பால மாட்டேன்
கதவு யாரா இங்க வந்து காக்க வந்து சங்குத்தகம் பெய்யேந்த தந்தையை
ஆ ஆமா ஆ
உடம்பு போல செத்துருவான் போல
வணங்கினீர்கள்.
ஆ
இருக்கு.
தங்கையை ஈன்ற பாத சாரதா சண்டாரம்
ஆ
அடிக்க அடிக்க.
நமோ நாராயண.
அரகரா மகாதேவா.
சிவபெருமான் தெய்வத்தை கேட்டுக்கொண்டு விழாவுக்குரிய தெய்வம் முத்துமாரியம்மன் அம்மாவுடைய தெய்வத்தை கேட்டுக்கொண்டு தலைவர்,
ஆ முத்துமாரியம். ஆ
ஹரஹர மகாதேவா.
உப தலைவர் மற்றும் கிராம பெரியோர்கள், கணவனாச்சாரி, ஆலய தர்மகர்த்தா, விழா குழுவினர்கள், சபையில வந்து பார்க்கக்கூடிய நம்ம தாய் தந்தை தம்பி
ஆ குரல் வரும் பாரு. டீ எத்தனை ஆமா.
எல்லாரும் தெய்வத்தை கேட்டுக்கொண்டு நாடக சபாவுக்கு அடியே ஒன்று அடியே சபா வணக்கம்.
ஆ அடி ஆ ஆமா.
கைலாசத்துல உட்கார்ந்து யார் வராங்கன்னு பார்ப்போம்.
ஆ ஆ
கையில
கைலாயம்.
சிவனவத்து கொடூரமாக தவம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆமா வா போ.
வா போலாம். ஹரஹர மகா சம்போ சங்கரா ஓ மகாதேவா. ஹரஹர மகா சம்போ சங்கரா ஓ மகாதேவா.
எல்லாரும் வாங்க, வேகமா சொல்லு. உக்காரு உக்காரு, கீழே உக்காரு.
யாரெங்கே
சுவாமி,
யாரை வேண்டி இத்தனை காலமாக ஊன் உறக்கம் இல்லாமல் அன்னாகாரம் இல்லாமல் பசியோடும் பட்டினியோடும் உறக்கம் இல்லாமல் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய்?
அந்த சிவபெருமானை பார்க்க வேண்டும்.
சரி,
நீண்ட காலமாக தவம் கொண்டிருக்கிறேன்.
சிவபெருமானை பார்த்தால் போதுமா?
ஒரு சாமி
அப்படியே கண் திறந்து ஆகாயத்தை பார்.
சாமி சாமி தகல் தந்தாமரன் பாதம். சுவாமி, எங்கள் பாதத்தில் அக்கினி வீரன் கொடான கொடி வணக்கம் சாமி.
குண்டோதரா, சரி, அந்த மகனடி கிருதனை உகமாக காட்டினும் மகனடி கிருதனை உகமாக காட்டினும் உகமாக மகா உதா
அப்பா சுவாமி,
நல்ல முறையோடு ஓட்டோட்டமா ஓடி வந்த பாதத்தில் மீது வணங்கப்படினால் நல்ல முறையோடு வாழ்ந்து கொண்டு நான் கடவுளா இருந்தாலும் உன்னை ஒரு வார்த்தை கேட்கட்டுமா?
பூரணமான ஆசீர்வாதம் கேளுங்க.
நீ நாடு தேடி ஓடி வந்த நீ அக்னி வீரனா, நாடு தேடி ஓடி வந்த சமாச்சாரம் என்ன சொல்லு.
ஆமா சுவாமி, கேட்கலாம் அல்லவா சாமி? கேட்ட வரம் தரேன் என்று வாட்டம் உடன் தந்து எங்கள்
கேட்டா வரம் தாரும் என்று வாட்டமாய் கொடுக்க வேண்டும்.
வரலாமா?
சுவாமி, நான் எதை கேட்டாலும் தடை இல்லாமல் தருகிறேன்.
ஆ சரி. ஆ
அப்படி என்று ஒரு சிறிய சத்தியம் சுவாமி.
வரம் கேட்க வந்தவன் சாமி ஏதாவது கொடுங்கன்னு
அத்தை எனக்கு படம் வச்சு தாங்க.
உட்காரு தாரேன்.
கேட்டால் கண்டிப்பா கொடுத்தலாம்.